Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், காரப்பணியாரம், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய kara chutney பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் kara chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் இட்லி தோசை செஞ்சாலே இந்த chutney செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த chutney. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க chutney recipe பார்க்கலாம். இப்போ chutney செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் ரெண்டு டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இல்லை தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நாலு தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியை சேர்த்துக்குங்க. நல்லா சுவையாக இருக்கும் chutney. இப்போ நாட்டு தக்காளியை சேர்த்து வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு இதில் பொட்டுக்கடலை மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல்லுப்பு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறினதும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்து இப்போ ஒரு பவுலுக்கு சட்னியை மாற்றுறேன். இந்த chutney பார்த்திங்கன்னா தண்ணியாக சாப்பிட்டீங்கன்னா நல்லா ருசியாக இருக்கும். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு தாளிப்பு சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை. இது எல்லாம் பொரிஞ்சதை சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சட்னிக்கும் இந்த மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கும் எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பத்துக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.